கொஞ்சம் வயசு கொஞ்சம் திருப்பி கடந்த ஆண்டு 500 ரூபாயும் அதன் பிறகு மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்கள் உங்களுக்கு உயர்த்தி வழங்கியிருக்கின்றார். இது எல்லா ஒரு பென்ஷன் தொகையை நம்முடைய புதுச்சேரி மாநிலம் உங்களுக்காக வழங்கும் திருமணத்திற்கு 1 லட்சம் ரூபாய் என்று ஏறத்தாழ 15 திட்டங்கள்.
இது எங்களுடைய கடமை. உங்களுக்கு செய்து கொடுப்பது எங்களுடைய கடமை, அரசுடைய கடமை. அதைத்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் நன்றி கூறியிருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. மேலும் நீங்கள் நன்றி கூறுகின்ற வகையில் பல திட்டங்களை இந்த அரசு உங்களுக்காக செயல்படுத்தும் என்பதை நான் அந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு ஒரு பெரிய திறமை உண்டு, பல திறமைகள் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கும், தனி திறமை இருக்கும். அதை வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பம் சமயம் வரும்போது அவரால் வெளிப்படுத்த முடியும். அந்த வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டியது நம்முடைய கடமை, அரசுடைய கடமை. வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும். இங்க ஒரு சொல்லியிருந்தாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் தொடங்குவதற்கு பயிற்சி கொடுக்கணும். ஒரு கோரிக்கை, மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, நல்ல கோரிக்கை. அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்கள் தொழில் தொடங்க அந்த வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கணும். கடன் வசதி கொடுக்கணும், வாங்கி தரணும். அந்த அவர்கள் மூலமாக தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலமாக பொருட்களை உற்பத்தி செய்தால் அந்த பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு, சந்தைப்படுத்தி விற்பதற்கு இடங்கள் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். ஏன்னா இது சுற்றுலா நகரம், இப்போ சுற்றுலா பயணிகள் வருவது அதிகம். அந்த சுற்றுலா பயணிகள் விரும்புகின்றவாறு அவர்களுக்கு ஏற்றவாறு நம்ம பொருட்களை செய்து கொடுத்தால் நிச்சயமாக விற்பனை நன்றாக இருக்கும். அந்த விற்பனை நன்றாக இருக்கும்போது அவருடைய பொருளாதார நிலை உயரும். இது ஒரு நல்ல கருத்து நம்ம நண்பர் கொடுத்திருந்தாரு, ஒரு ஆலோசனை சொல்லியிருந்தாரு. உண்மையான ஒரு நல்ல ஆலோசனை. நம்முடைய கடற்கரை திடலில் நம்ம கடை கொடுத்துருக்கோம், நிறைய பேர் கடை போய் கொடுத்துருக்கோம். அங்கேயே கடை கொடுக்கலாம். வேற இடங்கள் பல இடங்கள்ல இடம் இருக்கும்பொழுது அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த பொருட்களை விற்பதற்கு உரிய விற்பனை செய்வதற்குரிய வகையில் இடங்கள் ஒதுக்கி கொடுக்கப்படும். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றதோ அங்கெங்கெல்லாம் அவர்கள் அந்த பொருட்களை விற்பதற்கு இடங்கள் ஒதுக்கி கொடுக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது நல்ல வாய்ப்பு, நல்ல ஆலோசனை. ஏன்னா உங்களுக்கு நல்ல திறமை இருக்கு, அதன் மூலமாக தொழில் தொடங்க முடியும் நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை தான் மிக முக்கியமானது. தன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வாழ்க்கையில் இருந்தாலே முன்னேறலாம். முன்னேறுகின்ற ஒரு வாய்ப்பினை நம்முடைய ஆலோசனை நண்பர் சொல்லியிருக்கின்றாங்க. அதை இந்த அரசு கருத்தில் எடுத்துக்கொள்ளும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பிள்ளைகள்லாம் படிக்கணும், நிறைய படிக்கணும், எல்லா பிள்ளைகளும் படிக்கணும்.
இந்த நம்முடைய புதுச்சேரியில படிப்பதற்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல முறையில் உருவாக்கி கொடுத்திருக்கோம். நிறைய பிள்ளைங்கள்லாம் இப்போ கல்லூரியில் சேர்ந்து படிக்கிறாங்க. ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைங்கள்லாம் மருத்துவம் படிக்கிற வாய்ப்பு நம்ம புதுச்சேரியில் உண்டு. அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகள் 10% இடஒதுக்கீடு கொடுத்து அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்க எந்த செலவும் இல்லாமல் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய செலவு கூட அரசு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. படிக்கிறாங்க. நேற்று கூட பார்த்தேன், ஒரு கூலி தொழிலாளர் பிள்ளை, ஒரு வீட்டு வேலை செய்கிற அந்த பிள்ளை நம்முடைய இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கழிச்சு சேர்ந்துருக்கு. எந்த செலவிலும் அந்த பிள்ளையார் படிக்க முடியும், மருத்துவம் படிக்க என்ற ஒரு எண்ணம், அதன் மூலமாக படித்து அந்த இடத்தினை பெற்றிருக்கின்றது. ஒரு மகிழ்ச்சி. அதே போல நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகள்லாம் படிக்க ஆவணம் செய்ய வேண்டும், வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கீங்க. இந்த அரசு அதனை கருத்தில் எடுத்துக்கொள்ளும். கல்விக்கு எப்பொழுதுமே நம்முடைய வாய்ப்பு இருக்கும் பொழுது இந்த பிள்ளைகள்லாம் படிக்கணுன்றதுதான் நம்முடைய எண்ணம். அதனையும் உங்களுடைய ஆலோசனை அரசு கருத்தில் எடுத்துக்கொள்ளும். படிப்பதற்கு அந்த வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குறைகளை அடிக்கடி சொல்லணும், ஆணையம் வேணும்னு சொல்லுவீங்க, அதையும் நான் கருத்தை வச்சிருக்கோம். குறைகள் கேட்பது அந்த கூட்டத்தையும் ஒரு 6 மாதத்திற்கு 3 மாதத்துக்கு ஒரு இது மாதிரி ஒரு மாதங்கள் முடிவு செய்து அந்த கூட்டங்களை நடத்தி உங்களுடைய குறைகளை கேட்டு அந்த குறைகளை தீர்ப்பதற்கும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும். ஒரு சின்ன குறை சொன்னாரு, அதிகாரிலாம் பணம் மதிக்க மாட்டாங்க, அலுவலகத்துக்கு பணம் மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னாரு. அந்த குறைய சின்ன சின்ன குறையை வந்து பார்த்துக்கோங்க, அது பெருசா எடுத்துக்க தேவையில்ல. உங்களுக்கு நிச்சயமா மரியாதை கொடுப்பாங்க, அந்த துறை செய்து கொடுக்கும். அதுல எந்த வித, ஏன்னா நிறைய திட்டங்களை இந்த துறையின் மூலமாக நம்முடைய துறை உங்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. நிறைய திட்டங்கள் இப்ப நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு குறித்த காலத்தில் அத்தனை திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார்கள். அது உங்களுக்கு எந்த மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. ஆனால் ரொம்ப ரொம்ப வேகமா இருக்காங்க. உங்க துறையினுடைய அமைச்சர் இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றுவதற்கு குறித்த காலத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே மிகுந்த ஆர்வமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உங்களுடைய திட்டங்கள் நிச்சயமாக இந்த அரசு செய்து கொடுக்கும், நம்முடைய அமைச்சர் செய்து கொடுப்பார்கள். அடுத்து வேலை வாய்ப்பில் நீங்க ஒரு பிரச்சனை இருக்கு. எப்பொழுதுமே உள்ள ஒரு பெரிய குறை, மாற்றுத்திறனாளிகளுக்குரிய 4% வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இப்பதான் இதுக்கு முன்னாடி இல்லை, அது முன்னாடி இருக்கும்போது அரசு கொடுத்தா மறுபடியும் வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்டிசி, யூடிசி, ஐஸ்டன்ட். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில ஜூனியர் இன்ஸ்பெக்டர் அது மாதிரி கொடுத்துருக்கோம். பொதுப்பணித்துறையில ஜேஇ ஓவர்சர் இது மாதிரி பதவி எடுத்திருக்கோம். அதிலெல்லாம் உங்களுக்குரிய அந்த 4% இடங்கள் கண்டிப்பாக ஒதுக்கி கொடுக்கப்படும். பொதுப்பணித்துறையில கொடுத்துருக்காங்க. நான் ஜேஇ போஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, பார்த்தேன். ஜேஇ போஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. எல்டிசி, யூடிசியில் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இன்னும் 3 மாதத்துல அசிஸ்டன்ட் யூடிசி எல்டிசி சுமார் 700 அல்லது 800 இடங்களுக்கு அந்த தேர்வு நடைபெற இருக்கின்றது. அந்த பணிகள் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதிலும் நிச்சயமாக இந்த 4% இடங்கள் ஒதுக்கி கொடுக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா வேலை வாய்ப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அது சரியாக கொடுக்கப்பட வேண்டியது, உங்களுக்குரிய அந்த 4% இடங்கள் கொடுக்கப்பட வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. அதை இந்த அரசு கவனத்தில் வைத்திருக்கிறது. இடங்கள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டு வருகின்றது. இது முன்னே எடுக்கல, அதெல்லாம் சரியாக செய்ய முடியல. அது 1-2 எடுத்து செய்ய முடியாது. இப்போ நம்ம நூற்றுக்கணக்கான இடங்கள்லாம் நிரப்பிட்டு வரோம். அப்போ அந்த இடங்கள் உங்களுக்கு நிரப்பி கொடுக்கப்படும் என்பதை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நம்ம அரிசி கொடுக்கணும், அதிகமாக வேணும்னு கேட்டிருக்காங்க. அரிசி இப்போ கூட நம்முடைய இலவச அரிசியை மீண்டும் தொடங்கி இருக்கிறோம். அதன் மூலமாக அந்த 20 கிலோ அரிசி, 10 கிலோ அரிசி இந்த மாதத்திலிருந்து வழங்கப்படும். இந்த மாத இறுதியில் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் வழங்கப்படும். கூடுதலாக அரிசி உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி 5 கிலோ கொடுக்கிற தனி உங்களுக்காக கொடுக்கப்பட்ட அரிசி உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றீங்க. அதையும் இந்த அரசு கவனத்தில் வைத்துக் கொள்ளும். ஏன்னு சொன்னா இந்த அரசு ஏறக்குறைய இதுவரை 321 கோடி ரூபாய் 21-22 தொடங்கி இன்று வரை இந்த ஆண்டு வரை 321 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி செலவிட்டு வருகின்றது. அதனால அந்த நிதி இந்த 24-25 மட்டும் 96 கோடி, இன்னும் கூடுதலாக நிதியை ஒதுக்கி இது போன்ற திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இந்த அரசு முனைப்பாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து நம்முடைய குடிசை மாற்று வாரியம் அந்த வீடு கட்டுறது, அதுலேயும் வீடு ஒதுக்கி கொடுக்கப்படும். அதுல எந்த வித ஐயம் நம்ம நண்பர்கள்லாம் சந்திப்பாங்க, சொல்லுவாங்க வீடு கட்டுறீங்க எனக்கு அந்த வீட்டுல கொடுக்கணும்னாங்க. எப்படி வேலை வாய்ப்புல இடம் ஒதுக்கி கொடுக்குறோமோ அதே மாதிரி அந்த குடியிருப்பில் உங்களுக்கு வீடுகள் ஒதுக்கி கொடுக்கப்படும். குடிசை மாற்று வீடு கட்டுகின்ற வீடுகளில் அந்த இடங்கள் வீடுகள் உங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்னு, கடன் சொல்லிருக்கீங்க, கடனை தள்ளுபடி செய்யணும்னு கேட்டிருக்கீங்க. பல பேர் நான் செஞ்சிருக்கிறேன். இதையும் எங்களுடைய அரசு கவனத்தில் வைத்துக் கொள்ளும். இதையும் இந்த அரசு கவனத்தில் வைத்துக் கொள்ளும். நிறைய பேர் செய்து நீங்க பாக்குறீங்க, இந்த அரசு செய்யற மாதிரி வேற யாரும் செய்திருக்காங்களா? இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு என்னென்ன செய்தது என்பதை நீங்களே சொல்லியிருக்கீங்க, அதுக்கு நன்றி சொல்றீங்க. அதனால நீங்க கடனை சொல்லியிருக்கீங்க, கடன் தள்ளுபடி செய்யணும்னு பல துறைகள் செய்துட்டு வரோம். இதே மாதிரி சமூக நலத்துறையில் இது மாதிரி இந்த கடன் தள்ளுபடி செய்யணும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அந்த கோரிக்கையும் அரசு கருத்தில் எடுத்துக்கொள்ளும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே மாதிரி எனக்கு ஒரு இது வந்து மாற்றுத்திறனாளிகள் நம்ம பிள்ளைங்கள்லாம் நிறைய விளையாட்டுக்கு வெளியில போறாங்க, நிறைய பரிசு வாங்கிட்டு வராங்க. நான் பாக்குறேன், நிறைய பரிசு வாங்கிட்டு வராங்க, வெளில போய் விளையாட்டு வராங்க. அந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நிறைய பேர் பிள்ளைங்கள்லாம் என்ன பண்றாங்க, வெளியில போய் போக்குவரத்து அந்த செலவுக்கு அவங்க போய் வர செலவு தனக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால் துறை அந்த உங்களுடைய சங்கங்கள் கூறுகின்ற அந்த விளையாட்டு சங்கங்கள் மூலமாக அனுப்பப்படுகின்ற விளையாட்டு வீரர்களுக்கு உரிய அத்தனை செலவினை ஏற்றுக்கொள்ளும். விளையாட்டு வீரர்கள் வெளியே சென்று மற்ற மாநிலங்களுக்கு சென்று விளையாட செல்லும் பொழுது அதற்குரிய செலவினை நிதி ஒதுக்கி அந்த செலவினை அரசு ஏற்றுக்கொள்ளும் என்பதை நான் உங்களுக்கு தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இளைஞர்கள் நிறைய போறாங்க, நிறைய பரிசு வந்துட்டு வராங்க, ஆனா போறது சிரமப்படுறாங்க. அதை நான் அடிக்கடி பார்க்கிறேன். அதனால அந்த மாதிரி அது சிரமம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த அரசு அதனை கருத்தில் எடுத்துக்கொள்ளும். அதற்குரிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக்கி விளையாட்டு வீரர்களுக்கு, மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய திட்டம்லாம் செயல்படுத்திட்டு வரோம். நல்ல திட்டங்கள், நீங்க பாராட்டுகின்ற திட்டங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம இஎம்எஸ் சடங்கு இதெல்லாம் கேட்டிருந்தாங்க, அதிகமாக வேணும்லாம் கேட்டிருந்தாங்க. முதல்ல இப்போ 5,000 கொடுக்குறோம், அது 25,000 உயர்த்தி என்னங்க உயர்த்தி கொடுக்குறோம். அது நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம், உயர்த்தி கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த ஈமச்சடங்கு நிதி அந்த உயர்த்தி கொடுக்கப்படும். அது எந்த வித இதுவும் கேட்டிருக்காங்க, அது கேட்டிருந்தாங்க, அது உயர்த்தி கொடுக்கப்படும். 25,000 கேட்டிருந்தாங்க, 25,000 உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கப்படும் என்பதை நேரத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அந்த விருது வழங்குகிற தொகை கம்மியா இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 10,000 ரூபா இருக்குது, இன்னும் உயர்த்திருந்தாங்க. அதை 20,000 ரூபாய்க்கு உயர்த்தி தர வேண்டும் என்று கேட்டிருந்தாங்க. அந்த 20,000 ரூபாய் அவர்களுக்கு உங்களுடைய அந்த விருது வழங்குகிற உயர்த்தி கொடுக்கப்படும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒண்ணு, இந்த முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. அது ஒரு பெரிய சிரமமான ஒன்று தான். முதுகுத்தண்டுல அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அது சிலருக்கு பாதிப்பு அதிகமாக உண்டாகி போகுது, அவங்க எந்த வேலையும் செய்ய முடியாமல் போகுது. ஆனால் அந்த முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை வரும் பொழுது பாதிப்பு உள்ளவர்கள் அவர்கள் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அந்த கருத்தும் அரசுடைய எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளி அந்த முதுகுத்தண்டுடைய அறுவை சிகிச்சை மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா எல்லாத்துக்கும் முதுகுத்தண்டு தான் மிக முக்கியமாக இருக்குது. அந்த அறுவை சிகிச்சை செய்யும் போது சில பாதிப்பு ஏற்பட்டு விடுகின்றது. அவர்களையும் இந்த மாற்றுத்திறனாளிகளை சேர்க்க வேண்டும் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதனையும் இந்த அரசு கருத்தில் எடுத்துக்கொள்ளும் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பது இந்த அரசு எப்பொழுதும் கவனமாக இருக்கும். நம்ம நண்பன் சொன்ன மாதிரி அந்த ஆணையம் அமைக்க வேண்டும், ஆணையர் போகணும்னு சொல்லியிருக்கீங்க. அது நிச்சயமா அரசு போட்டு அந்த குறை தீர்வு கூட்டங்கள் பீரியாடிக்கல் வழக்கமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதையும் இந்த அரசு நடத்தும் என்பதை கூறிக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். உங்களுக்கு திறமை வெளிப்படுத்தப்பட வேண்டும். அந்த திறமை வெளிப்படுத்துவதற்கு இந்த அரசு உரிய நடவடிக்கையை எடுக்கும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு இந்த சர்வதேச மாற்றுத்திறனாளிகளுடைய விழாவிலே கலந்து கொண்டு உங்களை வாழ்த்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம், இந்த அரசுடைய எண்ணம். அதற்குரிய நடவடிக்கையை எடுத்து அனைத்து மக்களும், அனைத்து தரப்பு மக்களும் பாராட்டுகின்ற வகையில் அனைவருக்கும் உரிய திட்டங்களை குறித்த நேரத்தில் செய்து கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு சர்வதேச தின மாற்றுத்திறனாளிகளுடைய விழாவில் உங்களுக்கு வாழ்த்து கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
சில நடைமுறை சிக்கல்கள் இருந்து வருகிறது. சில நாட்களுக்கு முன் என்னிடம் ஒரு ஃபைல் வந்தது. உடல் குறைபாடு உள்ள ஒரு பெண்மணி 40 வயது மேல் வேலை கிடக்கிறது LDC ஆக. சில மருத்துவர்கள் அவருக்கு உடல் குறைபாடு இருக்கிறது என்று சொல்கிறார்கள், சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சில மருத்துவர்கள் அதை குறைபாடு இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அவருக்கு இன்னும் இதுவரை வேலை தாமதம் ஏற்படுகிறது. நான் ஒரு மாசமா நான் சொந்தமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஃபைலை பத்தி. அப்ப கூட செக்ரட்டரியேட்ல அதிகாரிகள் இதுவரைக்கும் அதை பத்தி ஒரு டிசிஷன் எடுக்க முடியவில்லை. இது போன்ற சிக்கல்களை போது விழிக்கும் கொண்டு வந்து இது பற்றி விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும், கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ்லையும் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் கவனமாக இதை கேட்க வேண்டும். நான் கண்ட ஒரு உண்மையை இங்கே சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் கண்ட ஒரு உண்மையை இங்கே சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். எனது 45 வருஷம் அரசாங்கத்தில் பணியாற்றுகிறேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். பொதுவாகவே உடல் குறைபாடு உள்ளவர்கள் கடமை உணர்வோடு அக்கறையோடு வேலை செய்வதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்களால் மற்றவர் வலியை, வேதனையை, தேவைகளை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு சொல்ல விரும்புகிறேன். புதுச்சேரி மாநிலத்தின் மாஹி ஒரு பிரதேசம். மாஹி பிரதேசத்தில் மாசங்களாக மாதங்களாக அங்க முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் ஃபில்அப் பண்ணவே இல்லை, காலியாகவே இருந்தது. நான் 2 மாசம் முன்னாடி போயிருந்தேன். அப்போ நான் மக்களுக்கு ஆறுதல் கொடுத்து வந்து நான் கண்டிப்பாக அடுத்த வருடத்துக்கு முன்னாடி நான் ஒரு முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் பண்ணுவேன். இப்ப மாஹி முனிசிபல் கமிஷனராக மிஸ்டர் சத்யேந்திர சிங், உத்தரப்பிரதேசை சேர்ந்தவர். அவர் கண் பார்வை குறைபாடு உள்ளவர்.
அவருக்கு சுத்தமாகவே கண் தெரியாது. IAS அதிகாரி, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்திருக்காரு. நீண்ட காலமாக காலியாக இருந்த பதவியில் புதுச்சேரி அரசு அவரை நியமித்தது. அதற்காக புதுச்சேரி அரசை நான் முதலில் பாராட்டுகிறேன். அவர் காலையில் 6 மணிக்கு வேலைக்கு வந்து விடுகிறார். அவர் முனிசிபல் கமிஷனர் 6 மணிக்கு வந்தார்னா பாக்கி எல்லா அதிகாரிகளும் வேலைக்கு வந்துதான் ஆகணும். அவ்வளவு ஃபைல் பார்க்க வேண்டி இருக்கு, அவ்வளவு வேலைகள் பார்க்க வேண்டி இருக்கு. அப்ப கூட நாங்க புதுச்சேரி சர்க்கார் அவருக்கு இந்த முனிசிபல் கமிஷனர் பதவியை கொடுத்து கௌரவித்திருக்கிறது. 6 மணிக்கு வேலைக்கு வந்து விடுகிறார். சோர்வு இல்லாமல் தொடர்ந்து வேலை செய்கிறார், நல்ல நிர்வாகம் செய்கிறார். கடந்த வாரம் நான் மாஹிக்கு போயிருந்தேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் இருந்தது. அந்த பொது மேடையில் சட்டமன்ற உறுப்பினர், மற்ற அதிகாரிகள், பொதுமக்கள் எல்லார் மத்தியிலும் அவரை நான் பொன்னாடை போத்தி கௌரவித்தேன். இது போல நாம் பலரையும் நாம் பார்க்க முடியும். அவர்கள் எல்லோரும் நம் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் எனது சகோதர சகோதரிகளுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு பெரிய சாதனையும் நம்பிக்கையில் இருந்துதான் தொடங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கலை, அறிவியல், தொழில்நுட்பம், தொழில்துறை, விளையாட்டு என்ற எல்லாவற்றிலும் மாற்றுத்திறனாளிகள் இன்று சாதனை படைத்து வருகிறார்கள். அவர்களுடைய திறனை இந்த உலகம் வியந்து பார்த்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய பயணம் மற்றவர்களுக்கு நம்பிக்கையும் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். வணக்கம்.
Krishnamurthy, Ramu, Gomathi, Abhimathi, Deepthana, Deepthana, Moses Raj, மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக வரும் தனியார் நிறுவனத்திற்கான மாநில விருது ஜான் பீட்டர். மாற்றுத்திறனாளிக்கான மாநில விருது விஷால் ஸ்டாலின். தானம் செய்ய முன்வந்துள்ள புதுச்சேரி மாநிலத்தின் முதலியார்பேட்டை பகுதியில் உருவாவதை தடுக்கவும் முடியும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திருமணம் செய்து கொள்ளும் தனியார் சாதாரண மனிதருக்கு தொகையாகவும் 80,000த்திற்கான தேசிய சேமிப்பு பத்திரம் தற்பொழுது வழங்கப்படுகிறது.
பனிஷ்மெண்ட் கொடுத்து நிக்க வச்சுக்கோங்க. அங்க.